வணக்கம். Panruti கவிதை கணேசன், திருவதிகை நாடு தொல்லியல் தமிழ் வளர்ச்சி கழகம் என்ற அமைப்பில் நாங்கள் தொல்லியல் நாணயங்கள், அஞ்சல் தலைகள், பழங்கால பொருள்கள் இவற்றையெல்லாம் இந்தியா முழுவதும் காட்சிப்படுத்துகிறோம். இப்போ நாணயங்களை பற்றி பார்க்கணும்னா, இது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு அடித்த ஒரு ரூபாய் நோட்டு. இதில் என்ன ஒரு முக்கியம் என்றால், இதில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். மற்ற நோட்டுகளில் எல்லாம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்று இருக்கும். இது அரசாங்கம் வெளியிடக்கூடியது. கடந்த 14 ஆண்டுகள் ஒரு ரூபாய் வெளியிடப்படவில்லை. கொரோனா காலத்துக்கு முன்பாக 2014இல் அவங்க பழையபடி நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு ரூபாய் வெளியிட்டார்கள். இதில் வந்து செக்ரட்டரி கையெழுத்து போடுவார். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் கையெழுத்து போடுவார். இதில் மன்மோகன் சிங் மட்டும் ரெண்டுக்குமே இருந்ததால் அவருடைய கையெழுத்து மட்டும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ரூபாய் நோட்லேயும் Reserve Bank of India governor கையெழுத்தாக மன்மோகன் சிங் கையெழுத்து மட்டும் ரெண்டுத்திலையும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.